அதாவது ஒரு அரசாங்கம் எப்படி ஒரு ப்ரொக்ளைம் கன்விக்டட் அஃபண்டரோட சம்பந்தமே இல்லாத ஒரு பிசினஸ் மேன் மூலமா பேசுறாங்க, அப்போ அது தவறு, இது விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம்னு டைரக்டா பேசுறதுக்கு இன்றைக்கு யாரும் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப அரசாங்கத்துக்கு சார்பா ஒரு கன்விக்டட் அஃபண்டரோட ஒரு டிஃபால்டர் பேசுறாரு அப்படின்னா என்ன நடந்தது அங்க? அப்ப பொதுமக்களுக்கு தெரியாம நீங்க பேசணும்னு நினைச்ச விஷயமா அது? ஏன்னா பொதுமக்களுக்கு தெரிஞ்சு பேசக்கூடிய விஷயம்னா ப்ராப்பர் சேனல் இருக்கு. இந்திய அரசாங்கத்துக்காக நான் பேசுறேன், ஜாரட் குஷ்னரை பார்க்கணும், ஸ்டீவ் பேனனை பார்க்கணும், இந்திய அரசாங்க சார்பில் பார்க்கணும் அவர் சொன்னார்னா, அங்க இருக்கிறவங்க பார்க்க விரும்புறாங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா, அந்த அத்தாரிட்டி அவர் கொடுத்தது யாரு? இந்த லெட்டர் நீங்க இந்த இமெயில்கள்லாம் நீங்க எப்ஸ்டீனுக்கு அனுப்பும் போதே Epstein was a convicted offender, அவர் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, என்ன குற்றம்னாலும் தண்டிக்கப்பட்ட உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவருக்குமான உறவு என்ன அப்படின்னு தெரியும். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. Jeffrey Epstein இந்த பேரை கேட்டாலே இன்றைக்கு உலகத்தில் உள்ள பெரிய அரசியல்வாதிகள் பல பேர் வயிற்றுல புளியை கரைக்கிறக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. இந்த எப்ஸ்டீன் இவங்களெல்லாம் தவறான முறையில போட்டோ எடுத்து வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணதான் அந்த எப்ஸ்டீன் மேல ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இவர் என்னதான் அமெரிக்காக்காரராக இருந்தாலும் இவரோட வலையில பரவலாக எல்லா நாட்டை சேர்ந்த அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் விழுந்து அவர் தன்னுடைய காரியங்களை இவர்கள் மூலமாகவும் இவர்கள் அவர் மூலமாகவும் பல காரியங்களை சாதிச்சுக்கிட்டதா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த ஃபைல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர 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 எவ்வளவு கேவலமான சாக்கடையை விட, ஒரு செப்டிக் டேங்கை விட ஒரு கேவலமான ஒரு சமுதாயத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், உலக அமைப்புல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. பொதுவா நம்ம அமெரிக்க விஷயங்களை குறிச்சு நம்ம பேச மாட்டோம் அவ்வளவா. ஆனா இந்த விஷயத்துல இந்தியாவை பற்றி தொடர்பு படுற விஷயங்கள் வர்றதுனால அதை நம்ம அவ்வளவா புறந்தள்ளிட முடியாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு அரசாங்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த அரசாங்கம் வந்து இன்னொரு அரசாங்கத்தோட தான் பேசும், அரசு சம்பந்தப்பட்டவர்களோட தான் பேசும். இப்ப இந்தியா அமெரிக்காவோட பேசணும், அதுக்குன்னு ஒரு சேனல்ஸ் இருக்கு, அந்த சேனல்ஸ் வழியா தான் பேசுவாங்க. அம்பாசிடர் அம்பாசிடர் வந்து அந்த மினிஸ்டர்கிட்ட பேசுவார், மினிஸ்டர் பிரசிடென்ட்ட பேசுவார். அவங்க அப்படி பேசணும்னா அவங்க நம்ம அம்பாசிடர்கிட்ட பேசுவாங்க, அந்த மினிஸ்டர்கிட்ட பேசுவாங்க, மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசுவார். இதுதான் அந்த சேனல்ஸ். பேக் சேனல்கள் எப்போ நடக்கலாம்னா, ஒரு எமர்ஜென்சி நடக்கும், ஒரு சண்டை யுத்தம் நடக்கும் போது பிரிவென்ட் பண்ண போறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல வேணா ஃப்ரண்ட் சேனல் நடக்கும், பேக் சேனல் மூலமா காம்ப்ரமைஸ் பேசுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நமக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை நடக்க போது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு இல்லை, ஒரு இரு நாடுகளுக்கு சண்டை நடக்க போற சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு நாட்டு அதிபருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரா இருக்க ஒருத்தர் வந்து பேக் சேனல் மூலமா அவர்கிட்ட மூலமா கூட காம்ப்ரமைஸ் பேசுவாங்க. இதெல்லாம் எக்ஸிஜென்ட் சுச்சுவேஷன்ஸ், ரொம்ப மோசமான ரொம்ப தேவையான சுச்சுவேஷன்ல வந்து பேக் சேனல்ஸ் வந்து பேசுவாங்க. அந்த பேக் சேனல்ஸ் மூலமா பேசுறவங்களுக்கும் ஒரு தகுதி இருக்க வேண்டும்.
தகுதி இல்லாத நபர்கள் வரும்போது குற்ற செயல்கள் புரிந்தவர்கள் பின்னால வந்து அவங்க மூலமா பேக் சேனல்ஸ் எந்த நாடுமே பேச மாட்டாங்க. இதுதான் வரலாறு. இப்ப இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல நீங்க படிச்சீங்கன்னா அனில் அம்பானி அவர்களுடைய பேரும் ஹர்தீப் சிங் பூரி, இப்ப இந்த யூனியன் மினிஸ்டர் இருக்க ஹர்தீப் சிங் பூரியும் பேரும் பயங்கர பயங்கரமா அடிபடுது. சரி, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் யாரு? பினான்சியர் என்ற போர்வையில் அண்டரேஜ், அதாவது வயதுக்கு வராத அந்த பதினாலு பதினைந்து வயது பெண்களை பெண் பிள்ளைகளை தவறாக பயன்படுத்தி அதன் மூலமா தனக்குன்னு ஒரு பெரிய நெட்வொர்க்கை வச்சு காரியங்களை சாதித்த ஒரு பிம்ப் அப்படின்னு தான் நம்ம அவரை சொல்ல முடியும். அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்கள்ல தான் அவரோட தொடர்புல இருந்த பெயர்ல தான் இன்றைக்கு அனில் அம்பானியோட பெயரும் ஹர்தீப் சிங்கோட பூரி பெயரும் அடிபடுது. அனில் அம்பானி உங்க எல்லாருக்குமே தெரியும், தீருபாய் அம்பானியோட மகன், ரஃபேல் டீல்ல பெரிதும் பயந்த ஒரு நபர்னு சொல்லப்பட்டு அப்பவே அவர் மேல சந்தேகம் இருந்துச்சு. இப்போ இந்த அனில் அம்பானிக்கும் தனிப்பட்ட முறையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் ஒரு ஒரு உறவு இருந்துச்சு அப்படின்னா அதுவே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் தான். அதே நம்ம விசாரிக்க வேண்டும் ஒரு கட்டாயம் இருக்கும். ஏன் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட அனில் அம்பானி பேசுறாரு, அவருக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத கண்டிப்பா இந்த சூழ்நிலையில விசாரிச்சு தான் ஆகணும். ஆனால் அவர் அப்படி பேசாம அவர் இந்திய அரசுக்காக நான் பேசுகிறேன்னு பேசும்போது இந்த விஷயத்தை நூற்றுக்கு நூறு நம்ம விசாரிச்சு தான் ஆகணும். சரி, அப்படி என்ன எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல அனில் அம்பானியை பத்தி சொல்லியிருக்குன்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்திய அரசாங்கத்திற்கு ஜாரட் குஷ்னர், அதாவது ட்ரம்போட மருமகனும் ஸ்டீபன் பேனன்ற ஒருத்தரோடையும் பேசுறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்க, இந்திய அரசாங்கத்துக்கு சார்பா கவர்மெண்ட் சார்பா நான் பேசுறேங்கிற வார்த்தை மாதிரி அவர் பேசுறார். இந்திய கவர்மெண்ட் சார்பா நான் பேசுறேங்கிற மாதிரி அவர் பேசுறார். அப்ப இது உண்மையா பொய்யா விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த மெயில்கள்லாம் அவர் அனுப்பப்பட்டதா சொல்றாங்க. அந்த சமயத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள்லயே வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஜெயிலுக்கு போய் கன்விக்ட் ஆகி வெளியில வந்துடுறாரு. அப்போ அந்த நபர் மூலமா தேசிய பாலிடிக்ஸை யாரு, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை யார் பேசுறாரு? அனில் அம்பானி பேசுறாரு. அனில் அம்பானி யாரு? கவர்மெண்ட்ல ஒருத்தருமே கிடையாது. அப்ப அவரு அரசாங்கத்துக்கு மூலமா நம்ம பேசுறேன் அப்படின்னு நான் சொல்லும் போது இது உண்மையாங்கிற முதல்ல விஷயம் தெரியணும் இல்லையா? அது உண்மை இல்லைங்கிற பட்சத்துல நீங்க அனில் அம்பானியை தண்டிக்கணும். உண்மைங்கிற பட்சத்துல இன்றைக்கு ஆட்சியில் இருக்க அரசாங்கம் அதற்கு பதில் சொல்லணும். ஏன்னா அந்த சமயத்துல ஆட்சியில் இருந்து மோடி அரசாங்கம் தான். அப்ப ஒரு கன்விக்டட் அஃபண்டர், அதுவும் ஹீனஸ் கிரைம்ஸ், அந்த அஃபண்டர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட நீங்க அரசாங்கத்துக்கு சார்பா பேசுறேன்னு நீங்க சொல்றது வந்து எவ்வளவு பெரிய ஒரு தவறான அசிங்கமான அவ அவமானகரமான விஷயம். இது உண்மையா அப்படிங்கிறது விசாரிக்கப்படக்கூடிய ஒன்று. எதிர்கட்சிகள்லாம் பாருங்க என்னெல்லாமா பேசுறாங்களே தவிர இந்த ஆஸ்பெக்டை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அதாவது ஒரு அரசாங்கம் எப்படி ஒரு ப்ரொக்ளைம் கன்விக்டட் அஃபண்டரோட சம்பந்தமே ஒரு பிசினஸ் மேன் மூலமா பேசுறாங்க, அப்போ அது தவறு, இது விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம்னு டைரக்டா பேசுறதுக்கு இன்றைக்கு யாரும் இல்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அந்த சமயத்துல ஒரு கன்விக்டட் அஃபண்டர். அனில் அம்பானி அந்த சமயத்துல யாரு? பேங்குகளுக்கு பல பல ஆயிரம் கோடி ரூபாய் அந்த சமயத்துல டியூ வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் மூலமா எப்படி அரசாங்கம் அவர்கிட்ட பேச முடியும்?
பேசுறது ஒரு கன்விக்டட் அஃபண்டர்ட்ட பேசுறீங்க, பேசக்கூடிய ஆளு யாரு? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் டியூஸ் வச்சு பேங்க் அவர் மேல கேசஸ் எல்லாம் போடக்கூடிய சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷன்ல அவர் பேசுறாரு. அப்ப அரசாங்கம் எப்படி அவர் மூலமா பேசுச்சுன்னா அவருக்கு அரசாங்கம் மறைமுகமா உதவுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ரஃபேல் டீல்ல இந்த கேள்விகள்லாம் வந்துச்சு. அப்ப அனில் அம்பானிக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் உள்ள உறவு அவர்கள் தனிப்பட்ட முறையில் சம்பந்தப்பட்டதா, இல்ல இந்திய அரசாங்கத்துக்கு அவர் சொல்ற மாதிரி எங்க பேசினாரா? ஏன்னா இதெல்லாம் நம்ம முதல்ல பேசி ஒர்க் அவுட் பண்ணோம், அமெரிக்காவுக்கு மோடி வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசி முடிச்சிடணும்னு அவர் சொல்றாரு. அரசாங்கம் விரும்புது அரசாங்கம் அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அரசாங்கத்துக்கு சார்பா ஒரு கன்விக்டட் அஃபண்டரோட ஒரு டிஃபால்டர் பேசுறாரு அப்படின்னா என்ன நடந்தது அங்க? அப்ப பொதுமக்களுக்கு தெரியாம நீங்க பேசணும்னு நினைச்ச விஷயமா அது? ஏன்னா பொதுமக்களுக்கு தெரிஞ்சு பேசக்கூடிய விஷயம்னா ப்ராப்பர் சேனல் இருக்கு, அம்பாசிடர், அங்க உள்ள செக்ரட்டரி, பிரசிடென்ட். அவங்க நாட்டுல இருந்து வரணும்னா அங்க உள்ள அம்பாசிடர், இந்தியாவோட ஒரு மினிஸ்டர், மினிஸ்டர்ல இருந்து பிரைம் மினிஸ்டர், இப்படிதான் அந்த ஆர்டர் வரும். இந்த ஆர்டர் இல்லாம நீங்க வெளியில பேசுனீங்கன்னா ரெண்டு விஷயமா இருக்கணும். ஒண்ணு ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு விஷயமா இருக்கணும், அவங்களால சாதிக்கக்கூடிய விஷயம் இல்லை என்றால் யாருக்கும் வெளியில தெரியாம நடக்கக்கூடிய ஒரு திருட்டுத்தனமான விஷயமா இருக்கணும். இது ரெண்டுல எதுவும் அனில் அம்பானி பண்ணார்? ஏன்னா அனில் அம்பானி அவரும் பேசிக்கிட்டாருங்கிறத நீங்க யாருமே மறுக்கவே முடியாது. எதற்காக பேசினார்கள் ஒன்று, யாருக்காக பேசினார்கள் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். மூணாவது, இந்திய அரசாங்கத்துக்காக சொன்ன மாதிரி பேசினார்னா அந்த அத்தாரிட்டி கொடுத்தது யாரு தெரியணும் இல்லையா? இந்திய அரசாங்கத்துக்காக நான் பேசுறேன், ஜாரட் குஷ்னரை பார்க்கணும், ஸ்டீவ் பேனனை பார்க்கணும், இந்திய அரசாங்க சார்பில் பார்க்கணும் அவர் சொன்னார்னா, அங்க இருக்கிறவங்க பார்க்க விரும்புறாங்க அப்படின்னு அவர் சொன்னார்னா அந்த அத்தாரிட்டி அவர் கொடுத்தது யாரு? அப்ப அது யார் மூலமா பாக்குறாரு? ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பார்த்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மூலமா பண்றாருன்னா அப்ப இந்திய அரசாங்கத்திற்கு தெரிந்திருக்கிறதா? Was Indian government in know how of the things? என்ன நடந்ததுங்கிறது இந்திய அரசாங்கத்துக்கு தெரியுமா? ஒன்று தெரிந்திருந்தால் எப்படி ஒரு கன்விக்டட் அஃபண்டர் மூலமா அரசாங்கத்தோட பேசுறாங்க? அப்ப அவங்க ப்ராப்பர் சேனல் மூலமா சரியான வழி மூலமா போகாம ஒரு கன்விக்டட் அஃபண்டர் மூலமா பேசுறீங்க, நீ என்னத்தை குறிச்சு பேசுறீங்கன்னு ஒரு பெரிய கேள்வி வரும். இதற்கெல்லாம் உள்ள பதிலை கொடுக்க வேண்டியது அன்றைய அரசாங்கம், அதேதான் இன்றைக்கு உள்ள அரசாங்கம். எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே அந்த குற்றங்களுக்காக உள்ள போயிட்டு வந்துட்டாரு. அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கு என்ன பேச்சு, அந்த பேச்சிலே அரசாங்கத்துக்காக பேசுறேன்னு சொல்றது உங்களுக்கு என்ன உரிமை, யார் கொடுத்தாரு? கண்டிப்பா தெரிஞ்சாகணும். இப்போ இதுக்கு ஒரு கண்டிப்பா நீங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சாகணும். பேசுறான்னு சொன்னான்னா யார் அவர் பண்றாரு, அது உண்மையா பொய்யா, ஒரு விசாரணை வரட்டும், உண்மை தெரியட்டும். சரி, இது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இவர் போறாரு, இவர் அவருக்குள்ள ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அப்புறம் நம்ம ஹர்தீப் சிங் பூரி இருக்கிறார் யூனியன் மினிஸ்டர், அவரும் அந்த சமயத்துல இமெயில் அனுப்பியிருக்கிறார் Jeffrey Epstein. என்னன்னா இன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க, digital India, make India invest பண்ண சொல்லுங்க. யார் இந்த எப்ஸ்டீன்? இண்டஸ்ட்ரியலிஸ்டா, இல்ல பைனான்சியல் தானே சொல்லிக்கிறார், அவ்வளவுதான். இல்லைன்னா உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு கார்பரேட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியை வச்சு அவர் நடத்துறாரா? அந்த பிளாக் ராக் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியை வச்சு நடத்துறாரா? எப்ஸ்டீனுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம்? அதே தான் ஹர்தீப் சிங் பூரிக்கும் பொருந்தும். இந்த லெட்டர் நீங்க இந்த இமெயில்கள்லாம் நீங்க எப்ஸ்டீனுக்கு அனுப்பும் போதே Epstein was a convicted offender, அவர் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, என்ன குற்றம்னாலும் தண்டிக்கப்பட்ட உலகத்துக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவருக்குமான உறவு என்ன அப்படின்னு தெரியும். அப்ப உங்களுக்கும் அவருக்குமான உறவு என்னன்னு தெரிஞ்சாதான் நீங்க ஏன் அவருக்கு இமெயில் அனுப்புறீங்கிறத நம்ம புரிஞ்சு, அது நீங்க தனிப்பட்ட முறையில் அனுப்புனீங்களா இல்ல வேற எங்க இருந்தாச்சும் உங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி உத்தரவு வந்துச்சாங்கிறத நம்ம பேச முடியும். ஹர்தீப் சிங் பூரி, அனில் அம்பானியமா நீங்க சொல்லி தள்ளி, Hardeep Singh Puri was part and parcel of the Indian government. அவரை ஹர்தீப் சிங் பூரியை இந்த அரசாங்கத்தால மறுக்க முடியாது. ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்படக்கூடிய காலத்திலேயே அவர் பிஜேபியில தான் இருந்தாரு, இன்றைக்கும் அவர் பிஜேபியில தான் இருக்கிறார். அப்போ எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. ஒரு நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க யாரை கேட்பீங்க? இண்டஸ்ட்ரியலிஸ்ட கேட்பீங்க, மீட்டிங் போடுவீங்க, டாவாஸுக்கு போவீங்க, அங்க உள்ள பிரைம் மினிஸ்டர் அந்த நீங்க அந்த நாட்டுக்கு விசிட் பண்ணும்போது அங்க உள்ள இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள பேசுவீங்க. இல்லைன்னா தனிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இங்க வரும்போது அவரை நீங்க இன்வைட் பண்ணி அவரை கூப்பிட்டு பேசுவீங்க. யாருக்கிட்ட பேசுறீங்க? இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும் ஒரு கன்விக்டட் அஃபண்டர்கிட்ட. என்ன எத்திக்ஸ் இருக்கும் உங்ககிட்ட யோசிச்சு பாருங்க. என்ன ஒரு தொழில் நாணயம் உங்ககிட்ட இருக்கு? இப்படிப்பட்ட ஒரு நபர் நீங்க பேசும்போது எனக்கு தெரியாது சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மறுபடியும் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தால் இந்த தவறுகளுக்காக அந்த ஆள் எப்ஸ்டீன் உள்ள போயிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் நீங்க பேசுறீங்கன்னா உங்க அரசாங்கம் இப்படி டூபியஸ் ஆட்களோட தான் டீல் பண்ணுவாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கேள்விக்குரிய நபர்களோட தான் நீங்க டீலிங் வச்சிருக்கீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க தனிப்பட்ட முறையில டீலிங் வச்சீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறைன்னு போயிடணும். நீங்க அரசாங்கத்தில் அரசின் ஒரு பங்காக இருக்கும் பொழுது, ஆளுங்கட்சியின் ஒரு பங்காக இருக்கும் போது நீங்க அந்த டீலிங் பண்ணீங்கன்னா அது உங்க மேல வரத்தான் செய்யும். யார் முதல் கொஸ்டின் ஹர்தீப் சிங் பூரிக்கு யார் உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்க ஏன் எப்ஸ்டீன் பேசுறீங்க? யார் Epstein? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை திரு ஹர்தீப் சிங் பூரிக்கு இருக்கு. எல்லாம் போய் சும்மா அப்படின்னு கை காமிச்சிட்டு போயிட முடியாது. ரெக்கார்டு இன்னைக்கு பொது வழியில வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் கிடையாது இதெல்லாம் கிடையாது நீங்க சொல்ல முடியாது. ஒருவேளை காங்கிரஸ் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நாளைக்கு காங்கிரஸ் வந்து ஆ அப்படின்னு பேசிட்டு போக கூட செஞ்சிடலாம். ஆனால் இது மக்கள் பொது வழியில் வந்துருச்சு. அரசாங்கம் தான் செய்யவில்லை என்றால் இந்த மோடி அரசாங்கம் இந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை வச்சு அனில் அம்பானி மேலையும் ஹர்தீப் சிங் பூரி மேலையும் விசாரிக்கணும். இனி வரப்போறது எவ்வளவு பேரெல்லாம் வரப்போகுது அது வேற விஷயம். இவங்க ரெண்டு பேரையும் விசாரிக்கணும். இவங்க தனிப்பட்ட முறையில செயல்பட்டாங்களா, அரசாங்கத்துக்காக செயல்பட்டாங்களா, அரசாங்கத்துக்காக செயல்பட்டு யாரும் அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு எல்லாத்தையும் விசாரிக்கணும். விசாரிச்சா தான் ஒரு கன்விக்டட் அஃபண்டர் மூலமா தான் இந்திய அரசாங்கம் டீல் பண்ணிருக்காங்கிற ஒரு மேஜர் சார்ஜை பத்தி நம்மளால உண்மை அறிய முடியும். ஒருவேளை தவறுன்னு வந்துச்சுன்னா நம்ம நம்மள வந்து நம்ம இல்லை அப்படி நடக்கவில்லைங்கிறத நம்ம நிரூபிக்க முடியும். இல்லை என்றால் அதற்கு காரணமானவர்கள் யாருன்னு அவங்க மேல நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். அப்ப இந்த Epstein விஷயம் நமக்கு என்னத்தை காமிக்குது அப்படின்னா, இதுவரைக்கும் இருந்த எந்த இந்திய அரசாங்கங்கள் மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. நம்ம நம்மளால பெருசா சாதிக்க முடியலன்னா என்ன வழி உண்டோ அதுபடி பார்த்துட்டு போயிருவோம். நம்ம பிரதமர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. இது ஒரு கிரேவ் அலிகேஷன். இது மிகவும் ஒரு தீவிரமான ஒரு கேவலமான ஒரு குற்றச்சாட்டு கூட சொல்லலாம். இந்த குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் மேல் இப்ப விழுது, அனில் அம்பானி மேலேயும் விழுது, ஹர்தீப் சிங் பூரி மேலேயும் விழுது. இது அரசாங்கம் இழுக்கப்படுகின்றது. ஏன்னா ரெண்டு பேரும் அரசாங்கத்துக்காக தான் பேசுறாங்க. ஹர்தீப் சிங் பூரி எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்கல, மேக் இன் இந்தியா டிஜிட்டல் இந்தியாவுக்கு தான் அவருக்கு காசு கேட்கிறாரு. அது அனில் அம்பானி அரசாங்கத்துல ஆட்கள் வந்து ஜாரட் குஷ்னர்ட்டையும் ஸ்டீவ் பனனும் மீட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு தான் சொல்றாரு. அப்ப அரசாங்கத்தின் பெயர் இழுக்கப்படுகின்றது, அரசாங்கத்தின் பெயர் அவமானப்படுகின்றது, அரசாங்கத்தின் பெயர் கேவலப்படுத்தப்படுகின்றது. அப்போ அதை கேவலப்படுத்துறவங்க மேல என்கொயரி வச்சு உண்மையை வெளியில கொண்டு வரணுமா இல்லையா? இதுல என்ன சரியாக இருக்கும்? இத அரசியல் கட்சிகள் மறந்துடும். ராகுல் காந்தி இன்னைக்கு பேசுவார், அப்புறம் அப்படி மறந்துடுவாரு. பாரு, ராகுல் காந்தி எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க, ஒண்ணு பேசுவார், நரவானே பேசினார், ரெண்டு நாள்ல விட்டுருவார். அடுத்த இன்னொரு விஷயத்தை பேசுவார், ரெண்டு நாள்ல விட்டுருவார், ஃபாலோ பண்ண மாட்டார். ஏன்னா அது அரசியல் கட்சிக்குள்ள அவங்களுக்கு ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்கும். ஆனால் இந்த விஷயம் நீங்க பார்க்கணும், அனில் அம்பானியும் ஹர்தீப் சிங் பூரியும் இந்திய கவர்மெண்ட்டுக்காக இந்தியாவுக்காக பேசுறேன்னு சொல்லி ஒரு கன்விக்டட் அஃபண்டர்ட்ட பேசியிருக்காங்க. இது ஒரு நாட்டின் இமேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, நாட்டின் மதிப்பை கேவலப்படுத்தக்கூடிய இறக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒன்னு ஒன்னு உயர்வான பகுதியில் இருக்கிற அந்த மதிப்பை இறக்கக்கூடிய விஷயம். இதற்கு அவர்கள் மேல் நீங்க என்கொயரி வச்சு அது உண்மை நிரூபிக்கணும், நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். அப்ப நம்மளோட முடிவு இதுல என்னன்னா, அனில் அம்பானியும் ஹர்தீப் சிங் பூரியும் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் பேர் வர்றதுனால, அதுவும் அரசாங்கத்திற்காக அவர்கள் பேசுவது போல் வருவதனால கண்டிப்பா அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். தவறு இருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும். மீண்டும் சந்திப்போம்.